Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்லாம் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. Happy Pongal everybody. So இன்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு தினமாக மாறட்டும். நேற்று லைக்கா நிறுவனம் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது இன்று காலையில் ஒன்பதே காலுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பொங்கல் வாழ்த்துக்களோடு ஒரு போஸ்டர் வரப்போகுதுங்க வேட்டையன் படத்துலேருந்து அப்படின்ற மாரி நேற்றுக்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு lal salaam படத்தோடைய செகண்ட் சிங்கிள் ட்ராக் வேற ரிலீஸ் ஆகுறது அப்படின்ற மாதிரி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. பட் அது ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து ஒரு கேமியோ ரோல் நடிச்ச படம். அதுவும் அந்த பாடல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷாலுக்கு சம்பந்தமான காட்சிகள் இடம்பெற்றக்கூடிய பாடல்ன்றதுனால அதை யாருமே ரஜினி சாரோட ஃபேன்ஸ் பெருசாக வந்து கண்டுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். கண்டுக்கல மீன்ஸ் அதை அவங்க பெருசாக எதிர்பார்க்கல. ஸோ ஃபேன்ஸுக்கு குறிப்பாக ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு வந்து குஷிப்படுத்துற வகையில் நம்ம ஏதாவது செய்யணும் இன்னைக்கு பொங்கல் அதுமா அப்படின்றதுனால, ஏன்னா lal salaam படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்தது, அது ரிலீஸ் ஆகலை. அட்லீஸ்ட் அவங்களை குஷிப்படுத்துற மாதிரி இன்னைக்கு ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க நேற்றுக்கு ஈவினிங் திடீர்னு அந்த அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த போஸ்டரில் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களோட அந்த போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. போஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது எனக்கு தெரிஞ்சு இந்த போஸ்டர் வெறும் இந்த பொங்கலுக்காகவே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காகவே ரெடி பண்ண ஒரு பிரத்யேக ஒரு போஸ்டராக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ தலைவருடைய ரெண்டு ஸ்டில்ஸ் இருக்கு ஒரே போஸ்டரில். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த அப்படியே அந்த பேட்டை வைப்ஸ் தரக்கூடிய ஒரு போஸ்டர் ஒன்று, கீழே வந்து ரஜினி சார் வந்து துப்பாக்கி வச்சுன்னு இருக்க மாதிரி ஒரு போஸ்டர். அதெல்லாம் தாறுமாறாக இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு. ஸோ இது வந்து எப்படி சொல்றது, ஃபேன்ஸை திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு செலிப்ரேஷன் மோடு கொண்டு வரணும், ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் அந்த ஒரு வைப்ஸை உள்ள கொண்டு வரணுன்றதுக்காகவே ரெடி பண்ண ஒரு அட்டகாசமான ஒரு போஸ்டராக தான் இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.